வணக்கம், நான் உங்கள் பிருகுநாடி ஜோதிடர் பிரபஞ்சம் பீதாம்பரக்கண்ணன். இன்று என்ன தகவல்னா, ஒருவருடைய ஜாதகத்தில் புதன் வந்து வக்ரமானா அது எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது அப்படின்றத வந்து விரிவாக வள்ளுவ நாடி ஜோதிடத்தில் எப்படி அமையும் பலன் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். இப்போ அது ஆண் ஜாதகமாக இருந்தாலும் சரி, பெண் ஜாதகமாக இருந்தாலும் சரி, புதன் வக்ரம் பெற்றுவிட்டால் ஜாதகரினுடைய சகோதரி மற்றும் மகளினுடைய வாழ்க்கை ரொம்ப சிக்கலாக இருக்கும். அவருடைய காதல் வழியில் வந்து சிக்கலை சந்திப்பார். அது ஜாதகராக இருந்தாலும் சரி, ஜாதகியாக இருந்தாலும் சரி. கல்வியில் வந்து தடை உண்டாகும். அதாவது படிச்சுக்கிட்டே வருவாங்க, கொஞ்சம் பிரேக் எடுப்பாங்க, இல்லை பணம் கட்ட முடியாமல் இருக்கலாம், குடும்ப சூழ்நிலை இருக்கலாம், சில பல கா காரணங்களால் பிரேக்கு விழுந்துடும் அந்த கல்வியில். ஆனால் அந்த கல்வியை மறுபடியும் தொடர்ச்சியாக படித்து அதில் ஒரு முன்னேற்றத்தை வந்து காணக்கூடிய தன்மை வந்துடும். இப்போ நிலம் தொடர்பான பிரச்சனைகள் கடந்து வருவார். அவர் வாழ்க்கை முழுவதும் ஏதாவது ஒன்றுத்தை வந்து படிச்சுக்கிட்டே இருப்பார், தெரிஞ்சுக்கிட்டே இருப்பார். புதிய புதிய கல்வி சம்பந்தமான விஷயங்களை வந்து அவர் வாழ்க்கையில் வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பார். இவருடைய குடும்பத்தில் வந்து ஸ்கின் தொடர்பு, நரம்பு தளர்ச்சி, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இவருக்கு வந்து இவருடைய குடும்பத்திலேயோ இல்லை இவருக்கோ இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்குது. நீர் சம்பந்தமான, லிக்யூடு சம்பந்தமான, பெயிண்ட்டு சம்பந்தமான, குடும்பத்தில் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் சம்பந்தமான தொழிலை வந்து இவர் செய்வதற்கு வாய்ப்பு வந்து நிறைய இருக்குது. பெண் தொடர்பான விஷயங்கள், அதாவது இவங்க வீட்டில் வந்து சின்ன வயசில் வந்து அக்காவோ தங்கையோ வந்து துர்மரணங்கள் வந்து நிகழ்ந்திருக்கும். இந்த புதன் வந்து வக்கரமான இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் வந்து சுட்டி காட்டும். ஜாதகரினுடைய சகோதரி வழியாக அதிக இடையூறுகள், தொந்தரவுகள் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். அது அவங்களால நன்மையும் நடக்கும். ஆனால் தொந்தரவுகள் வந்து அதிகமாக இருக்கிறது தான் வந்து இந்த புதன் வக்ரம்ன்றது வந்து காமிக்கும். இவருடைய புதன் என்றால் தாய் மாமன் சொல்லுவாங்க. இவருடைய தாய் வழி உறவுகள் மூலியமாக கருத்து வேறுபாடு வந்து அதிகமாக காணப்படும். நிறைய சுமூகமான தீர்ப்புகள், சுமூகமான உறவுகள்லாம் வந்து இருக்காது. ஒருவருடைய ஜாதகத்தில் புதன் வக்கரமாக இருந்ததுன்னா அவருடைய தாய் மாமன் வழி, தாய் வழி உறவுகள் மூலியமாக சண்டை சச்சரவுகள் வந்து எயிட்டி பர்சன்டேஜ் காணப்படும். ஆனால் எப்பயாவது ஒரு முறை வந்து அவங்க வந்து ஹெல்ப் பண்ணுற மாதிரி வந்து காணப்படுவாங்க. இவர் இவருடைய குடும்பத்தில் புதன் வக்கரமாயிட்டாலே மன அழுத்தங்கள் வந்து எல்லாருக்குமே அந்த மாதிரி ஒரு மாதிரி ஃபீலிங் இருக்கும். எப்படின்னா, நம்ம குடும்பத்துக்கு மட்டும், நம்மளுடைய இதுக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு சில பல நிகழ்ச்சிகள், சுப நிகழ்ச்சிகள் நடக்கும்போது ஒன்று கூடி பேசக்கூடிய தன்மையில் நம்ம குடும்பத்துக்கு ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி எல்லாரும் அதை மாதிரி பேசிப்பாங்க. ஏன்னாக்கா புதன்ன்றது வந்து அதாவது மரபு வழியாக வரக்கூடிய, ஏன்னா தகவல் தொடர்பு தான் வந்து புதன். அந்த மாதிரி நம்மளுடைய ஆர்என்ஏ டிஎன்ஏ வந்து கடத்தப்பட்டு நம்மளுடைய செல்கள் வந்து எப்படி தாத்தா பாட்டி முன்னோர்களுடைய இது வந்து இவருக்கு காணப்படுதோ அதே மாதிரி அந்த நோய்களும் காணப்படும். அதே போல் இவர்களுடைய வம்சாவழியில் வரக்கூடிய சில சில பக் சிக்கல்களும் அதை வந்து தொடர்ச்சியாக கண்டிப்பாக வரும். இவர் பேரில் வந்து சொத்துன்றது வந்து அதிகமாக இருக்கக்கூடாது. புதன் வக்கரமானால் சொத்து அதிகமாக இருந்ததுன்னா அந்த சொத்து ஈக்குவலுக்கு கடனும் இருக்கும். அதுதான் வந்து மிக மிக முக்கியமானது. அதனால தான் புதன் வக்கரம் பெற்றால் இப்போ பத்து கோடி சொத்து இருக்குன்னா பத்து கோடிக்கு மதிப்பு உள்ள கடன் இருக்கும். அதனால் அந்த ஸோ புதன் வக்கரமாக இருக்கிறவங்க வந்து சொத்து மதிப்புகள் வந்து அவர் பேரில் இருக்கிறத விட அவருடைய குடும்ப உறுப்பினர்கள் பேரில் இருக்கிறது நல்லது. யாருக்கு புதன் வந்து வக்கரம் இல்லாத இருக்கோ, புதன் வந்து சரிசமமாக இருக்கோ, அதிகாரம் அதிகம் அடையாத இருக்கோ, அவங்க பேரில் வந்து சொத்துக்கள் வச்சுக்கிறது நல்லது. இப்போ ஒரு குடும்ப தலைவருக்கு இருக்குதுன்னா அவங்களுடைய மகன் பேர்லேயோ இல்லை மனைவி பேர்லேயோ இல்லை மற்றவங்களுடைய அப்பா பேர்லேயோ வச்சுருந்து அதுக்கு மூலிமா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம் வருங்காலத்தில். ஆனால் இவர் பேரில் இருந்துன்னா கண்டிப்பாக சிக்கல், போராட்டங்களை, வழக்குகளை சந்திக்கக்கூடிய தன்மையை வந்து அந்த புதன் வக்கரம் அடைந்தல் அப்படின்றத வந்து கண்டிப்பாக கொடுக்கும்ன்றது தான் நிதர்சனமான உண்மை. இந்த வள்ளுவ நாடி ஜோதிடத்தில் கிரகங்களுடைய காரத்துவங்கள் என்ன எப்படி இருக்குதோ அதே தான். ஒரு புதன் வக்கரம் பெற்றால் இந்த தன்மையெல்லாம் ஒரு ஜாதகருக்கு கண்டிப்பாக எயிட்டி நைன்ட்டி பர்சன்டேஜ் இருக்கிறதா செய்யும். சில கிரகங்களுடைய இணைவுகள், இப்போ புதனோடு சேர்ந்த கிரகங்கள் ஒன்று ஐந்து ஏழு ஒன்பதில் தொடர்பு பெறக்கூடிய கிரகங்கள், அதனுடைய தன்மையில் சில கிரகங்கள் காரத்துவங்கள் கொஞ்சம் மாறுதல் அடையுமே கண்டி. ஆனால் முழுமையாக இப்போ சொன்ன அனைத்து விஷயங்களும் புதன் வக்ரம் பெற்றால் கண்டிப்பாக அவர்களுடைய ஜாதகத்தில் இவை அனைத்தும் காணப்படும்ன்றது தான் அழுத்தமாக நாம் இந்த பதிவு இந்த வீடியோவில் பதிவு பண்ணுறோம். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கு அனுப்பிவிடுங்க. நம்மள நமது நேயர்கள் ஆற்றில் ஓடும் நீரோடைய பல பிரபஞ்சத்திற்கு நற்காரியங்கள் செய்து நற்பலன்களை பெற்று இறைவனுடைய ஆசை பெற்று வாழுங்கள். நன்றி, வணக்கம்.